இன்று உலக பெண்கள் தினத்தை பல்வேறு அமைப்புகள் கொண்டாடுகின்றன. கேளிக்கைகளும் பகட்டான ஆடைகளும் விதவிதமான விருந்துகளும் அந்த கொண்டாட்டங்களை சூழ்ந்து கொண்டு அதன் சாரத்தையே குறைத்துவிட்டன. இது உண்மையில் சர்வதேச உழைக்கும் மகளிருக்கான தினம். உலகெங்கும் அடிமைப்பட்டு கிடந்த உழைக்கும் பெண்கள் தம் அடிமை தளைகளை உடைத்தெறிந்த நாளே சர்வதேச உழைக்கும் மகளிர் தினம் அல்லது உலக பெண்கள் தினம். மார்ச் 8, 1917 அன்று ரஷ்ய நாட்டின் பெட்ரோகிராடில் பெண் ஜவுளி தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை தொடங்கினர். அந்த ஆர்ப்பாட்டம் முழு நகரத்தையும் சூழ்ந்து கொண்டது. உழைக்கும் பெண்களை வயிற்றில் அடிக்கும் கொடுமையை எதிர்த்து ரொட்டி மற்றும் அமைதி என்பதாய் மாறியது அந்த அறப்போராட்டம். முதலாம் உலகப் போருக்கு முடிவு, ஜார் மன்னனின் கொடுங்கோல் ஆட்சிக்கு முடிவு, உணவு பற்றாக்குறைக்கு முடிவு என்று பல்வேறு விஷயங்களுக்கு முடிவு கட்டிய பெண்களின் பேரெழுச்சி அது. போராட்டம் தொடங்கி 7 நாட்களுக்கு பின்னர் ஜார் மன்னர் இரண்டாம் ஜார் நிக்கோலஸ் பதவி விலகினார். அப்போது அமைந்த தற்காலிக அரசாங்கம் பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை அளித்தது. அந்த மார்ச் 8 தான் சர்வதேச உழைக்கும் மகளிர் நாளாக உலகெங்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதே காலகட்டத்தில்தான் ஜெர்மனி, இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளிலும் பெண்கள் போராட்டங்களில் இறங்கி வெற்றி கண்டனர். ஒரு மாபெரும் புரட்சி, உலக வரலாற்றையே திருப்பி போட்ட புரட்சி இன்று கேளிக்கைகளாகவும் வெற்று கூத்துகளாகவும் குறுகிப் போனதுதான் காலம் செய்த கோலம். உண்மையில் பெண்கள் தினம் என்றால் என்ன? பெண்களுக்கான உரிமைகள்தாம் என்ன? கேளிக்கைகளையும் கூத்துகளையும் விடுத்து புரிய வைப்போம் இனிவரும் புதிய தலைமுறைக்கு. பெண்ணடிமைத்தனம் மாறட்டும், பெண்களுக்கு சமநீதி கிடைக்கட்டும்.